வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு பயம் எதற்கு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அக்கறை இல்லை ஆட்சியாளர்களுக்கு மக்கள் பிரச்சனைக்கு அக்கறை இல்லை தண்ணி பிரச்சனை மீது அக்கறை இல்லை கோயம்புத்தூரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அக்கறை இல்லை எல்லா தெருவுக்கும் கூட நல்ல தார் போட்டு கொடுக்கணும் அக்கறை இல்லை இதையெல்லாம் இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் சரி செய்ய வேண்டிய கடமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி அன்பார்ந்த பெரியவர்களின் தாய்மார்களே அஞ்சிகம் நகரில் நின்று கொண்டிருக்கின்றோம் உங்களுடைய அன்பான வரவேற்பு உங்களுடைய நம்பிக்கை அம்மா நான் பேசிட்டு ஐக்கிய வர்றேன் அம்மா அம்மா நான் கீழே வர்றேங்க அம்மா அம்மா நீங்க அங்கேயே இருங்க நானே அங்க வர்றேன் அங்கேயே இருங்க எல்லாம் அங்கேயே இருங்க அங்கேயே வர்றேன் உங்களுடைய அன்பார்ந்து அரவே வரவேற்பு அன்பு நம்பிக்கை எல்லாம் கூட நாங்கள் அஜிமுகம் நகருக்கு வரும்பொழுது நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே

அடுத்த கட்டம் நம்முடைய பாரதத்தை எடுத்துச் செல்வதற்கு மோடி அவருடைய திட்டங்கள் நமக்கு இன்னும் தேவைப்படுகிறது சகோதர சகோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே என்னுடைய வேண்டுகோளும் கூட உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக கோயம்புத்தூரை அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் மோடி அவர்களுடைய காலத்திலே கோயம்புத்தூர் முன்னேற வேண்டும் பத்தாண்டுகளாக மோடி மோடி ஆட்சி காலத்தில் நமக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்து கூட இருவரும் கூட பாராளுமன்றத்திலே மௌன விரதமாக இருந்துவிட்டு திரும்ப வெளியே வந்திருக்கிறார் அதை தவிர வேற சாதனை இல்லைங்க ஆனா இன்னைக்கு நகருக்குள்ள பாத்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் பூதகரமாக மாறி இருக்கிறோம் ஒரு காலத்துல சொல்லுவாங்க என்ன கோயம்புத்தூர் போனீங்களே அது சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில வாங்கிட்டு வாங்கின அப்படிமா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க அண்ணா சிறுவாணியே பத்து நாளைக்கு ஒருக்கா வருதுன்னு நம்ம எல்லாம் சொல்றோமா இத நிலைமை காரணம் யாருங்க ஐம்பது அடி அணை உயர்மட்டம் இன்னைக்கு பதினாறு அடி கொண்டு வந்து நிறுத்தி கேரள அரசு இரண்டாவது அணைய கட்டுறான் கோயம்புத்தூருக்கு ஆண்டுகள் கழித்து கொண்டு நிறுத்தி வச்சிருக்காங்க இருந்து வரக்கூடிய தண்ணிக்கும் அதே பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல சுத்தத்துல கோயம்புத்தூர் நாற்பத்தி இரண்டாவது இடத்துல இருந்துச்சுங்க இந்தியால நம்ம சுத்தத்துல நாற்பத்தி இரண்டாவது இடம் நாம இன்னைக்கு நூத்தி எண்பத்தி இரண்டாவது இடம் ஒரே வருஷத்துல நூத்தி எண்பத்தி ரெண்டு போயாச்சு காரணம் நம்முடைய குப்பைகளை மாநகராட்சி தரம் பிரித்து அதை சரியாகி அந்த குப்பையை சுத்தகரிப்பு செய்வதில்லை என்பதற்காக இருக்கும் இதெல்லாம் காரணம் ஆட்சியாளர்களுக்கு அக்கறை இல்லை ஆட்சியாளர்களுக்கு மக்கள் பிரச்சனைக்கு அக்கறை இல்லை தண்ணி பிரச்சனை மீது அக்கறை இல்லை கோயம்புத்தூரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அக்கறை இல்லை எல்லா துறைவுக்கும் கூட நல்ல தார்சாலைகளை போட்டுக் கொடுக்கணும் அக்கறை இல்லை இதையெல்லாம் இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்துதான் சரி செய்ய வேண்டிய கடமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள் அதனால் மோடி அவர்களை பயன்படுத்தி கோயம்புத்தூருடைய உள்கட்டமைப்பு வளர்ச்சி அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு மோடி அவர்களுடைய மூன்றாவது முறை இந்த ஆட்சியை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளே அதனால் உங்களுடைய அன்பு தம்பி உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலைக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிபுரோடு கேட்டுக்கொள்கிறேன் முன்னாடி அவருடைய மூன்றாவது ஆட்சியில கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை நாம் பார்ப்போம் அடிப்படை சுகாதார பணிகள் இந்த பகுதியில பாருங்க உங்களுடைய முக்கிய கோரிக்கையை அடிப்படை சுகாதார பணிகளை செய்து கொடுக்கணும் குறிப்பா டிச்சு ட்ரைனேஜ் வரக்கூடிய தண்ணி இதெல்லாம் சரியா பண்ணி கொடுக்கணும் யாரும் கேள்வி கேட்குறது கூட கிடையாது இதையெல்லாம் இந்த முறை நீங்கள் ஒரு முறை யோசித்து தாமரை செல்லத்திற்கு நீங்கள் வாக்களிக்கணும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல்ல உங்களுடைய முழு ஆதரவும் கூட கோயம்புத்தூரை முன்னேற்றக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பிக்கு அண்ணாமலைக்கு நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நிச்சயமாக இந்த நகரத்தை பழையபடி அதே புலிவோடு அதே எந்த குடிநீர் தட்டுப்பாடும் இல்லாமல் உள்கட்டமைப்பு சரி பண்ணு எல்லா ரோட்டையும் சரி பண்ணு எங்கே பாலங்கள் தேவையோ பாலங்களை கொண்டு வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க ஸ்மார்ட் சிட்டிக்கு மட்டுமே மோடி ஐயா ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஸ்மார்ட் சிட்டிக்கு மட்டுமே கோவை நகரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரத்துல ஸ்மார்ட் சிட்டிக்கு அதிகமாக நிதி கொடுக்கப்பட்ட நகரத்துல கோயம்புத்தூர் ஒன்னு என்ன ஆச்சுன்னு பாருங்க என்ன ஆச்சுன்னு பாருங்க அதை எல்லாம் சரி பண்ணி வந்திருக்கக்கூடிய பணம் எல்லாம் கான்ட்ராக்டர் பாக்கெட்டுக்கு போயிருக்குதுங்க கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு வரல அடிப்படை வசதிகளாக மாறவில்லை அதையெல்லாம் இந்த முறை நாம் சரி செய்ய வேண்டும் அதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று தாய்மார்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோளை வைத்து குறிப்பாக தாய்மார்கள் இந்த பிரச்சனை எல்லாம் பெருசா முதல் பாதிப்பு தாய்மாருக்கு சுத்தமாக இல்லை முதல் பாதிப்பு உங்களுக்கு அதனால் உங்களுக்கு சேவை செய்வதற்கு அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுகோள் வைத்து என்னோடு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள் அவர்கள் கூட வந்திருக்கக்கூடிய எல்லா அவருடைய தொண்டர்கள் இலக்கியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் அவர்கள் ஓ பி எஸ் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள் ஜீவரத்தினம் ராமசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே மிக கடுமையாக களத்திலே பணி செய்து இருக்கிறாங்க மிக கடுமையாக நம்முடைய தொண்டர்கள் ஒரு ஒரு வீடும் ஏறி இறங்கி மக்களை சந்தித்து எல்லா மக்கள்கிட்டையும் பேசி எதற்காக தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் எதற்காக மோடி அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மிக கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள் குறிப்பாக நம்முடைய மண்டல் தலைவரும் கண்ணன் தேவராஜ் அவர்கள் தலைமையில மிக சிறப்பாக பணி கொண்டிருக்கிறது நன்றிகளை தெரிவித்து ஜாக்கி என்கின்ற செல்வராஜன் இருக்கிறாங்க எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து அடுத்த பன்னிரெண்டு நாட்களும் கூட அடுத்த பன்னிரண்டு நாட்களும் கூட நீங்கள் கடுமையாக களத்தில் இருக்க வேண்டும் அதே நேரத்தில் கட்சி சாராத கட்சி சாராத நம்முடைய அன்பு சகோதரிகள் களத்தில் இருக்கிறாங்க வாலண்டியர்ஸ் எல்லோரும் கூட வீடு வீட்டுக்கு செல்ல வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் தாமரைக்கு வாக்களிக்க மக்களிடம் அன்பான வேண்டுகோள் வைக்க வேண்டும் மோடி அவர்களுக்கு வாக்களிக்க சொல்ல வேண்டும் என்று கூட எல்லா நட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய நிச்சாரந்த நட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் மோடியின் கேரண்டி இருக்கு